இஞ்சால பார்த்தா என்டிஏக்கு அந்த குரூப் வந்து டான்ஸ்கள் ஆடுறாங்க. யாழ்ப்பாண அரங்க குழு குழு வந்து வந்து நிக்குது. நீங்கள் என்னண்டா சொல்வழி கேட்காம நின்றா அங்க பாருங்க ரேவடி இளைஞர்கள் குழம்பினம்.
Hello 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 check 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 mic testing one two three check check.
தயா மாஸ்டர் பாருங்க முழுசுறார்.
Akkuddi, நீ கொஞ்சம் அந்த ப்ரெஷர் கூடினால் கோவப்படாத, சத்தம் போடாமல் இல்லதுக்க இருக்கிற
ஆடுறாது டேய் டேய் ஆடுறாது அரக்கடா ஆறாண்டு பாப்பா உண்டாக்கி.
வா உங்க அவன் போற போக்க பாருங்க. வா டேய், வார வாழ போனா தான் சரி, வார வாழ வா.
அந்த புள்ள பயந்து போகும். அழாத புள்ள. ஐயோ என்ன இது இப்படி குளிர குடிச்சா மொண்டையல் கட்டி என்னண்டு பின்னாலே எல்லாம் போகும் பிறகு. இல்ல கேக்குறேன், ஏன் சிரிக்கிறீங்க? தப்பா சொன்னானோ இப்ப? இல்ல கேக்குறேன். அது சரி, ஏன் வந்த நீங்க? அடே உங்க அதுக்குள்ள ஒருத்தன் லைட் அடிக்கிறான். ஏன்டா ஏன்டா ஏன் லைட் அடிக்கிறீங்க? ஆறுது எது கரிகரன்ற போட்டு. ஐயோ நான் ஒன்றும் கதைக்கே இல்லை. உதாரண கன பிரச்சனை யூடியூபர் எல்லாம் அழுது பிறண்டு அடிச்சு. அண்ணன் கொஞ்சம் விளக்கண்ண, நான் பேசாம இருக்க போறோம். பிரகண்டம் பிடிச்சவன் வந்தாராண்டா. இந்த ஐ பாருங்க, இந்த ஆலையும் பிரச்சனை. மறுபடியும் இந்த குட்டிக்கு பின்னால வர. ஐயோ இந்த ஆளை போய் ஆட்சியோட இருந்து விடுவோம். ஐயோ இந்திரவிழாவா பாப்பா மாதிரி.
Hello hello check check.
ஐயோ மொட்டாக்கு போட்டு கொண்டிருப்போமே. இந்த கணக்கரை ஆக்கணக்கு. ஓ என்ன பக்க நீங்க முறைச்சு பார்க்க. இஞ்சால பாக்கியம் ஆட்சி போடாக்கு இல்ல சீனி ஆட்சியோ ஆ குஞ்சி ஆட்சியே இல்லாட்டி சக்கரை பச்சாலோ யாரோ தெரியல குரடைக்காத என இப்படித்தான் இவன் பொடியன் இப்படித்தான். ஓய் குரலண்டு கேக்குது, பயமா கிடக்குது. பிரச்சனை என்ன சொல்லுங்க, நான் அங்கால போறதுக்கு. இங்க இவன் ஒருத்தன் பாரான் ஏதோ விசுக்கி கொண்டு. இங்க ஐயோ இவன் ஏதோ பெரிச்சா வச்சு. ஐயோ இங்க என்ன இங்க இந்த புள்ள ஒழும்ப போதுடா. அட நான் தான் காத்திருந்தேன். ஐயோ சாலோ பெரிய கலப்பாக இஞ்சால இருப்பான். இதென்ன குடும்பம் குடும்பமா? இஞ்சா இஞ்ச கிருக்குட்டி. ஐயோ கிருக்குட்டி இந்த விளையாட்டை பாத்தீங்களா? இஞ்ச என்னத்துக்கு வந்த நீ? இது என்ன விளையாட போறாளா? ஐயோ சரி நான் பேசாம இருக்க பள்ளமா கிடக்கு. இதுல இதுல பேசாம படுப்போம். ஐயோ அரக்குமா.
அடே நித்திரம் உள்ள விடுங்கோ, தயவு செய்து நித்திரம் உள்ள விடுங்கோ. இந்த கலோ கிலோன்றதெல்லாம் சரி வராது. யாரை பார்த்தாலும் க தலைமாட்டுக்கு போகணும், அதுக்கு போகணும், இதுக்கு போகணும், என்ன கேட்குறேன் இல்லை கேட்குறேன். எங்களை பார்க்க என்ன மாதிரி கிடக்கு உங்களுக்கு? முழிகளை பாருங்க, ஆக்களை முழியலம் மூஞ்சியலம் மண்டையலம் வடிவும் இல்லை சவம். ஐயோ இந்த இடம் என்ன பிடிக்க, கொஞ்சம் குறைச்ச பூசு, கொஞ்சம் மூஞ்ச தேக்கி என்ன சவம். ஐயோ ஓ படியல் நல்லா இருக்கிறீங்களே எல்லாரும் நல்லா வேணுங்க. இந்த வண்டி கொஞ்சம் குறையுங்க, ஏன்னா கொஞ்சம் கிடக்கு. இந்த ஐயோ தயவு செய்து நக்கல் அடிச்சு விட்டாங்க. நக்கல் அடிக்காத ஒரு தரையும் ஒரு தரம் நக்கல் அடிக்காங்க. அதால தான் ஊருப்பட்ட பிரச்சனை. அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை, கிளப்பு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஊருப்பட்ட பிரச்சனை. அங்க பாருங்க, அங்க யாரும் ஒரு பிரச்சனை. ஓ ஓ நீங்கள் என்ன ஹெல்மெட்டோட தெரியுது என்ன? ஐயோ இங்கே ஒரு டைகர். அப்போ நீ படாப்போ, நீ பாடு போமா, அப்போ நீ கடிச்சு போடாத. இவன் இப்படி தருவன் அக்குட்டி விசார. ஓ நீ என்ன சாப்பிட்ட? ஆ சரி சரி, அப்போ பாடு, கடிச்சு விட்டாங்க.
The dialog you called has not responded.
ஓகே சரி சரி. என்ன கருவாடு வச்சவங்க ஆனா மெச்சம் இல்லை.
Please try again later. ඔබ ඇමතූ ඩයලොග් දුරකථනයෙන් ප්‍රතිචාරයක් නොමැත.
என்ன உங்களை போட்டு அக்குட்டி அக்குட்டி இங்க நிற்கிறேன்.
நீங்கள் அழைத்த டயலாக் දුරකථනයෙන් தற்போது அடைய முடியாதுள்ளது.
ஆறது pichumani
தயவு செய்து சிறிது நேரத்தின் பின்னர் அழைக்கவும்.
அங்க ஆறோ சிறிது நேரத்துக்கு பின்னர் அழைக்கணுமா? சரி, ஆறோ வண்டியை போட்டு நாய் சாயல அன்புல படுத்துருக்கு. நீ படாப்பு, நீ பாடு. இவங்கள் செக்க செடியெல்லாம் முடிய ஆறுதல் அழும்பி போ.
The dialog you called has not responded. Try again later.
சரியே, போனவனுக்கு தண்ணியும் வைக்க மாட்டாங்க இவங்க.
ඔබ ඇමතූ ඩයලොග් දුරකථනයෙන් ප්‍රතිචාරයක් නොමැත.
சரி
කරුණාකර පසුව අමතන්න.
அட நிப்பாட்டு நிப்பாட்டு இந்த பாட்டு.
நீங்கள் அழைத்த ඩයලොග් ඉලක්කத்தை தற்போது அடைய முடியாதுள்ளது.
இந்த பார், ஏன் போன்களை பிடிச்சு கொண்டு நிக்கிறீர்கள்? ஆற பார்த்தாலும் போன், இதுக்க போன், அதுக்க போன், அதுக்க போன், என்ன விளையாடுறீர்கள்?
தயவு செய்து சிறிது நேரத்தின் பின்னர் அழைக்கவும்.
ஆ இங்க பார், சொல்ல சொல்ல மரமண்ட மாதிரி நிக்குது. என்ன சீமானம்? நான் அரசியல் கதைக்கல, தயவு செய்து. இது என்ன வயறுகள் இதெல்லாம் அவுட்டறிங்க.
The dialog you called has not responded. Please try again later. ඔබ ඇමතූ ඩයලොග් දුරකථනයෙන් ප්‍රතිචාරයක් නොමැත. කරුණාකර පසුව අමතන්න.
பசுவை அமர்த்தட்டுமா மங்கியோ போங்க. அது எல்லாம் ஒரு பக்கம் மாடுகளை களவெடுக்கிறாங்க, தின்றாங்க, வெட்டுறாங்க. அது ஒரு சவங்கள். அவனவன் கஷ்டப்பட்டு வளர்க்க அதை திண்டு தள்ளுங்க நீங்க. எனக்கு என்ன, எவன் திண்டா எனக்கு என்ன, நான் படுப்போம் பேசாம.
The dialog you called is not responding.
அடே சவம் ஆறா டயலாக்குங்க ஏதோ செய்யலாம் என்னன்னு கேளுங்க வேண்டாம்.
Please try again later. ඔබ ඇමතූ ඩයලොග් ප්‍රතිචාරයක් නොමැත.
இங்க பாரு, ஏதோ பொதுவா ஏதோ பிரச்சனையா என்னன்னு கேளுங்க.
කරුණාකර පසුව අමතන්න.
யார் யாரு பசு வாங்கத்துறா
நீங்கள் தற்போது அடைய முடியாதுள்ளது.
அடைய முடியாத பிறகு என்ன சொல்றீங்க?
தயவு செய்து சிறிது நேரத்தின் பின்னர் அழைக்கவும்.
ஐயோ இது சரி வராது. இங்க அவங்க போறாங்க. டேய் எங்க போறீங்க? எங்க போறீங்க? கொட்டை வாக்க போறீங்க உங்களால இல்ல கேட்கிறேன். உங்களால லைட் போட இல்லை தெரியாது உங்களுக்கு. உங்களால லைட் போட இல்லை போய் முறிஞ்சு காலுகள் உடைஞ்சு தாய் தப்பனெல்லாம் கஷ்டப்படாங்க. ஏன் நீ பிறகு இது கொட்டுற? இங்க தொப்பிகளை மாக்களை ஐயோ கதைச்சாலும் பிரச்சனை. பிறகு பின்னால வந்து வயது போன வரண்டு இல்லாமல் பெரிய பிரச்சனை. அக்கா கொஞ்சம் இறக்கியானே, கொஞ்சம் இறக்கு, அம்மா கொஞ்சம் இறக்கு, பெரிய பிரச்சனையாக கிடக்கு. நான் வந்ததே பிரச்சனை. ஐயோ இந்த வருவனோட இதை கிடக்கு விருப்பம் இதுல பேசாம. ஐயோ இந்த அங்கேக்கு சேட்டுகளும் சவங்க எல்லாம் ஆண்டி அடிச்சு தான் இருக்கணும். ஆடாது யாரோட வெளிநாட்டுக்காரன் அதை புடிங்க ஆள. தம்பி தம்பி டேய் தம்பி டேய் தம்பி இங்க அளவா என்ன உன்னை நடைகள் பிள்ளையாக்குறது. இதான் நீர் மண்டியில போ கவனம் அவங்க குளப்படி படிக்க நிற்கிறாங்க. ஆ ஏய் அடேய் ஆளை பாரு, சவுக்க மரம் மாதிரி பெட்டியெல்லாம் சொல்லித்தான் அனுப்பிக்கோவன். தம்பி உந்த பாட்டு பட்டியை குறைக்க மாட்டிய. ஏன்னா விசர் வந்தேன்னா இதெல்லாம் கரட்டி எறிஞ்சு போடுவேன். ஒழுங்கா சவுண்டா போடு. இல்ல கேட்கறேன் வந்தையிலேருந்து பார்த்து கொண்டு அதை ஒன்றை இதை ஒன்றை கையை சும்மா அடக்காது உங்களுக்கு. கேட்கறேன் சிரிக்காத. ஏன் பெல்ல காட்டுற? பெல்ல காட்டுறிய. உது என்னதுக்கு உது என்னதுக்கு நீ நீட்டி கொண்டிருக்கிற? பையங்கால ஆனா தூக்கி பிடிச்சோன்னு வந்திருக்கோம். அது இதுன்னு ஒண்ணு மனுஷன் நடக்க முடியும். தம்பி இரு, குழந்தை சிரிப்படாப்பா. ஆ இரு அச்சா இங்க இந்த நாய் பாருங்க எவ்வளவு அன்பு நித்திர கொள்ளுதான். ஐயோ இவன் தானா வைரவா.
Hello hello Angusan Angusan hello hello Angusan.
ஓ தொடங்க.
ஹலோ
டேய் இங்க அங்குசன் இல்ல, பேசா போ, அவ்வளோ சொல்லிக்கிறேன்.
விச விசர் செவிடன்.
யார் யார் இந்த விஷற்கதை கதைக்க கூட சொல்லிக்கிறேன். விஷற்கதை கதைச்சா எனக்கு கோபம் வரும். செவிடனா யாரால்? ஓ அக்குட்டி
ஹலோ அங்குசன்,
அடே மறுபடியும் வேற சி அட இங்க
ஹலோ ஹலோ அங்குசன் தம்பி ஐயா அங்குசன்.
டேய் ஐயோ
அடே செவிடா, போன் எடுத்தா கதையடாப்பா.
அடே வையடா புத.
ஹலோ அங்குசன், ஹலோ
அடே இங்க அங்கு சண்டை ஒரு தானே இல்லையடாப்பா, போடாப்பா. வாரான் இங்கால வாரான், இங்கால வராது.
ஹலோ அங்குசன், ஹலோ. என்ன போதாரிக்கு போன் வச்சுக்கிறாங்களேன்னு தெரியாங்களே. ஆ என்ன மாதிரி ஏன் புரட்சி போய் நிற்கிறேன்? இங்கே வா.
இப்ப நீ என்ன அங்க இருந்து வந்த? நீ யார் ஆள் சொல்லு, உன்ன தெரியல சொல்லு.
என்ன தெரியாதா? முந்தி இந்த பனை மட்டையல் பனை வடலியலுக்க ஓட்ட காய்ச்சட்டை ஓட்ட ஓடி திரியக்க என்ன தெரியாது.
அடே முந்தி
இப்போ உனக்கு விளங்கு யார் ஆளுன்னு.
நீ ஓட்ட காய்ச்சல போட்டுதான் இப்படி இருந்து எனக்கு தெரியும். ஆ எல்லாரும் அப்படித்தான் பண்றாங்க.
நீ பள்ளி பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்தில் ஓட்டணும் வந்த அந்த நீல காய்ச்சட்டை சேட்டம் போடாமல் மூக்கு சளி ஒழுக ஒழுக இந்த பனை வடலி எடுக்க ஓடி திரிஞ்சு ஓட்டு இப்போ யாருன்னு தெரியாது உனக்கு.
பிசர்க்கதைக்காம சொல்லு. அடே பள்ளிக்கூடத்தை நீல காய்ச்ச
ஆ
அதடாப்பா முதலிடம் இருந்திருந்த கஷ்டமடாப்பா. வீட்டுல ஒரு சோட்சான் இருந்தது, மூக்குச்சளி. அது அதுக்கு வெக்க நேரம் மூக்குச்சளி வாரதுக்கு நான் இழுத்து பிடிக்கிறது.
ம் இப்போ நான் இந்த அங்குசனை தேடி திரிகிறேன்.
ஆ அடே அங் அங்கு சரண் ஒருத்தன் இல்லை, நீ போவாள். நீ முதல்ல ஆறாள் சொல்லு. என்ன உது சூ?
எது அது வெளிநாட்டுக்காரன்னா அப்படித்தான்.
என்ன உது?
ஆ
உது உது வெளிநாட்டுக்காரர் அப்படி.
ஆ
ஓ நான் பார்க்கிறேன். இங்க இருந்து போய் ஒரு வருஷத்திலேயே வரியினா டி ஷர்ட்டுகள் ஷர்ட்டுகள் இல்லாமல் வந்து நில்வாடு. கேட்டா நான் london, நான் சுபிச்சு, நான் canada, நான் அங்க இத்தாலி. அடே நீ போயிருக்கிறது ஒரு அகதியலாப்பா. இங்க இருக்கிறவனை கிளப்பி இங்க கிளப்புல இருக்கிற ஒரு படிகளும் இல்லை. எல்லாரும் போனா யாரு இந்திரவிழா நடத்துறது? ஆ கேக்குறேன்.
நான் இங்கே இருந்தேன் அம்மாண்ட வீட்டு அங்குசனை பார்க்க சொல்லி போட்டு அங்கே லண்டனுக்கு போட்டேன்.
ஓ
விளங்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இங்கே வந்து வந்து பார்க்கறது.
நீ பார்.
ஆ ஆ
இப்ப நான் கேட்ட சொல்லு, ஏன் வந்த நீ இங்க சொல்லு.
அதான்டாப்பா வீடு பார்க்க வந்தேன்.
ஓ
அங்குசனை காணல. அவன்கிட்ட தான் வீடு பொறுப்பு கொடுத்தேன்.
ஓ அந்த வீட
அவன் அங்கே கூட்டி துடைக்கிறான் இல்லை, நேக்கி சாப்பாடு வைக்கிறான் இல்லை.
அப்படி.
ஓ அங்கே பின்னால் டொய்லெட் எல்லாம் நாறுது, ஒன்றும் கழுவுறானும் இல்லை.
ஆ ஏ
ஏனெண்டா அவனைத்தான் கேட்கணும்.
சம்பளம் கொடுக்குறியோ நீ?
அவனுக்கு ஒழுங்கா சம்பளம் போகுது.
வாடா, நீ வெறும் ஒரு ஈப்பினி, நீ ஒரு ஈத்திர பையன், நீ சம்பளமே கொடுத்துருக்க மாட்டேன். இந்த கதை எனக்கு தெரியும்.
சர்க்கரை வர அவனுக்கு ஒழுங்கா சம்பளம் எல்லாம் போகுது, அவனை ஒழுங்கா பார்க்க சொல்லி போட்டு நம்பி தான் விட்டுட்டு போனேன். என்ன
அடே உண்ட பரம்பரை உண்ட கொப்பற்ற குணங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். அது வந்திருக்கு தானே. உனக்கு சொன்னான் சவுண்ட குழப்ப கூடாண்டு விஷர் வந்துடும் எனக்கு கேட்கிறேன். ஆ கலட்டி கொண்ட தூக்கி ஏறி சவுண்ட் தேவையில்லை.
இந்த அங்குஜன் இருக்கானല്ലോ, அவன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு போனது ஒன்றும் ஆள் ஒழுங்கு இல்லை, எல்லாம் குப்பத்தனமாக இருக்கு.
ஓ சொல்லு. ஓ ஒழுங்கு இல்லை. அப்ப நான் என்னடா தாரிய நான் பாக்குறேன்.
உன்னோட தெரியல, நீ பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் வீட்டில் இருந்தோண்டு பெரிய மோசம்.
ஏ யார்
நீயும் உன்னை நியாயம்.
ஏ
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்கி விட்டேனா?
அங்க வேற என்ன எந்த நாய் சந்தோஷமா படுத்திருக்குது அதுல.
ஆ அது இல்லை, மற்றது அந்த சொறி பிடிச்ச அந்த குட்டனை ஆ அது வருது.
அப்ப கண்டுபிடிச்சு போட்டான் கூதாரி.
அதுக்கு நீ சாப்பாடு வைக்கின்றாப்பா வீட்டை. ஆ அந்த சொறினை வந்து இங்கே எங்கட வீட்டுக்கு ஒன்றுக்கு இருக்கிறது
அதடாப்பா எனக்கே மனுஷ சாப்பாடு போட கஷ்டப்படுறாள் பிறகு
கொண்டு வந்து என்ன காருக்கு அடிச்சு போட்டு போகுது.
அங்க அடே நான் என்ன உயிரினம் அப்படித்தான்டா பாரு, அது காலை கிளப்பி எல்லாம் செய்து போட்டு போவேன், அசிங்கப்படுத்தி போட்டு அதை வந்து பெரிய விஷயமா சொல்லி கொண்டிருக்கேன்.
ஆ எங்க
ஆ
நான் சொன்னேன் அப்பவும் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் வளவு வாங்காதீங்கன்னு மனுஷிக்கு சொன்னேன். அது சவம் பிடிச்சது, இங்கே தான் வாங்கணும் இங்கே தான் வாங்கணும் விலை குறைவுன்னு சொல்லி வாங்கினேன். ஆ வாங்கி பார்த்தா பக்கத்து வீட்டில் இருந்தோன்னு நீங்கள் இந்த மாதிரி குழப்படி செய்கிறீங்க. உங்களை இங்கே நம்பி விட்டுட்டு போயிடலாமா கிடக்கடாப்பா. வீடு வாசலே ஒழுங்கா பார்க்குறீங்களோ? ஆ வெளிநாட்டுக்காரரு கூட நான் ஹோல் அடிக்கிறீர்கள்.
இங்க வா இங்க வா கதையை நிப்பாட்டு.
இங்கே அது பூசணும், பெயிண்ட் மாற்றணும், இது வாங்கணும் அது வாங்கணும்னு காசு காசாக வருகிறீங்க. வரி போட்டு இங்கே ஒன்றுமே செய்கிறீர்கள் இல்லை.
உண்டா
அங்கே ஒருத்தன் வந்து அண்ணாக்கு வீடு கட்டுறதுக்கு காசு வாங்கி தனக்கு வீடு கட்டி போட்டு இருக்கிறான்.
அடே அவன் கதையெல்லாம் எனக்கு தேவையில்லை. விடு கதையை விடு, கதையை விடு, நீ கதையை விடு. அங்க என்ன வேலை செய்யற நீ? அங்க என்ன வேலை செய்யற?
நான் வெளிநாடடாப்பா.
அடே வெளிநாடு சரி சவம், அங்க என்ன வேலை உனக்கு?
எங்க
அடே வெளிநாடு எந்த நாடு நீ?
உங்களை மாதிரி இங்க நீ என்ன, நான் அப்பவும் உன்னை சொன்னேன் ஓயடையல் படிக்க நான் அப்போதும் வா அங்கே போவோம், அங்கே வெளிநாட்டுக்கு காசை கட்டி ஏஜென்சி காசை கட்டி போனா அங்கே உழைக்கலாம், கார் வாங்கலாம், அப்படி இப்படி வாங்கலாம், அப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒரு கொஞ்சம் வந்து ஷோ காட்டலாம், அதுகள் செய்யலாம், உன்னை வர சொல்லி சொன்னேன்.
ஓ இங்க வந்து அரைகுறையா அப்படி கூட்டிக் கொண்டு பிள்ளைகளுக்கு மரக்குறையா கொண்டு இங்க வர போறீங்க.
ஆ
வந்தா ஓ நான் london, அது london பிள்ளை புறா அங்க ரெண்டு கொண்டு தேசிய கதை. அடே நீ அதை செய்யாத இதை செய்யாத அது செய்யக்கூடாது, நாங்கள் அந்த காலத்துல அப்படி செய்தாங்க, இருபது வருஷத்துக்கு பிறகு நாங்கள் அப்படி வச்சுட்டோம். அந்த கதை விசர் கதை கதைக்க போற நீ. ஆ ஆ
பின்ன நான் என்ன செய்யறது? நான் அங்கே இவ்வளோ பெரிய இதில் இருக்கிறேன். நான் இப்போ உழைச்சி கார் வாங்கிட்டேன், இங்கே வீடு வாங்கியிருக்கேன். அப்போ இங்கே இதில் வள வளவு வாங்க போகிறேன் இப்போ.
அதை விடு, கதையை விடு, கதையை எழுத்து கூட சனமெல்லாம் போட போகுது.
ஆ
என்ன செய்கிற வேலை?
நான் வெளிநாடு,
அடே வெளிநாட்டுல என்னடா செய்கிற?
நான் வெளிநாடுடாப்பா.
அடே சவம் பிடிப்பானு வெளிநாட்டுல என்ன செய்யணும் சொல்லு எனக்கு இருளாகுது. கோபம் வருது சொல்லுவா.
என்ன
எங்க சுத்தி கொண்டு இங்க போறேன்?
ஆ அப்ப என்ன செய்யறது?
வெளிநாட்டுல என்ன சொல்ற சொல்லு. இங்க என்னண்டா நான்
எனக்கு வந்து ஒரு நீ ஒரு நல்ல வளவங்கியாலும் விற்க கிடந்தா பார், வெறும் வளம் கொண்டு வாங்கணும்.
கதையை விடு, சுத்தி அடே கதையை விடுறா,
வாங்கி அதுல மாடி வீடு வீடு மாடி வீடு கட்ட வேணும்.
கதையை விடு.
மாடி வீடு கட்டி போட்டு நான் அங்க போய் இருக்க வேணும். வீடு சும்மா கிடக்கும். அங்குசன் மாதிரி ஆகலை பார்க்க விடலாம்.
அடே இங்க வா. நான் இங்க கூலி வேலை செய்து சந்தோஷமா இருக்கிறேன்.
நீ கூலி வேலையில செய்கிற, நான் வெளிநாடு.
அடே, என்னடா இது? என்ன கேட்டா நான் இந்த மேசன் வேலை பெயிண்ட் அடிக்கிறேன், கான்ட்ராக்ட் செய்கிறேன், அரசாங்க வேலை, வட்டி கடை வச்சுக்கிறேன், ஐயோ கடத்தொழில், விவசாயம், அது இதுன்னு சொல்றாங்க. இவனை கேட்டா வெளிநாடு. இங்க வா,
நீங்கள் இவ்வளவு வேலை செஞ்சு மாடு மாதிரி நடந்து முறையிறீங்க.
அதை விடு.
உங்களுக்கு அப்போ சொன்னா அங்க வெளிநாடு. ஆ என்ன பாருங்க எப்படி இருக்கிறேன்.
அட சரி, நான் வர்றேன்.
ஆ ஆ நான் வெளிநாடு.
முதல் நீ என்ன வேலை சொல்லு. ஐயோ ஐயோ வைரவா, என்ன கொடுமை சொல்றேன். எங்க அம்மா என்னால ஏறாது.
என்ன இயலாது உன்னால? இயலாட்டா போயிரு. அப்பவும் சொன்னான் உனக்கு ப்ரெஷர் இருக்கு, குளிசையை போட்டுட்டு பேசாம போய் இல்லை படன்னு சொன்னேன். இதுல வந்து என்ன கத்திக்கோன்னு நிற்கிற அந்த நாயோட சொல்கிற, மோட்டார்காரனோட சொல்கிற.
ஐயோ அண்ணன் இங்க வாணி, உன்னை பார்த்தா நீ தெளிவான ஆள் மாதிரி கிடக்கு. பொறு, உனக்கு வாரன். ஏன்னா கூட்டி சேர்த்து போட்டு உனக்கு காதை பொத்தி போடுறனோ இல்லையோண்டு பாரு. பொறு. ஆ இங்க ஆ இங்க வாரேன். நேரம் வருது. இதெல்லாம் குத்தி கொண்டு வாரேன். இங்க வா புனி, நீ வா, நீ வா, வா இங்க வா. பொறு பொறு. ஏ இவற்ற பள்ளி இழிப்பு புல சரியோ? என்ன பார்த்து நான் தான் பிள்ளையானால் இவர் பெரிய வெளிநாட்டுக்காரர். ஓ அப்படி நில் பொறு. நான் முதல் நில்லடா சொல்றேன், நில்லடா முதல். அட நில்லு முதல். ஏன் சுத்துறா நீ? இல்ல ஏன் சுத்துறாண்டு? அட நில்லு முதல், சுத்தாத நில்லு.
நானா சுத்துறேன், நீங்க எல்லாம் சுத்துறீங்க.
ஆ எனக்கு
வெளிநாட்டார் சரக்கு அடிச்சிருக்கீங்க.
நான் நான் ஒன்றும் சரக்கு ஒன்றும் அடிக்கல. இவன் சொல்ற கதையை கேட்டா
அப்ப அங்க வீட்டுக்கு பின்னால போத்துல கிடக்கு.
அது வேற அப்ப அது கந்த சாமிண்டே கண்டது போடா.
நான் கண்டேன், நான் வாங்கி கொடுத்தது. இவ்வளவு பிரச்சனை வர்றதுக்கார நீங்கள் தான்.
என்னப்பா போதாது? நான் சும்மா வந்த என்ன கொண்டு வந்து கடைசியா பாத்தியோ?
வெளிநாட்டால வந்து நின்று தான் வெளிநாட்டால வந்து நின்று இந்த பழக்கம் தான் பழக்கிறீங்க.
வெளிநாட்டுல இருந்து போத்துல அனுப்புறாங்களுக்கு தான் சொல்லணும் முதல்ல.
இவர் தானே கொண்டு வந்தாரு.
ஆ நான் எங்கே முன்னாடி அனுப்பினால போத்து. ஆ நீ போயாவில பிளைக்கில் போய் இதுல வாங்கி கொண்டு வர அங்க கண்டியில.
இவற்ற இவற்ற கிறந்த கதையை பாத்தியோ? உந்த கதையை விடு.
பிறகு பார்த்தா அங்கு அங்குசனுக்கு காசு கொடுத்து அனுப்புறானி. நான் பார்த்தேன் இவன் தான் போனோம்.
தம்பி இவனை, தம்பி இவனை பிடி.
ஆ ஆ நான் ஒன்றும் இல்லை. நான் நான் முதுகுல கொண்டு பாரு இல்லை சும்மா இருங்க.
கதைக்காத, இவனை பிடியோ இருக்கா? இவனை பிடிக்கிற
ஆ என்ன விசாரிக்கா அவன் இவர் ஒரு ஆ
கதைக்காடா, கதைக்காத, கதைக்காத, கதைக்காத.
ஆ
நிப்பாட்டு முதல். அடிச்சு நோடிக்க கதைக்காத, கதைக்காத. போடு போடு, ஆ போடு போடு போடு.
ஆ என்ன
இவனை தூக்கி மிதிப்ப நிப்ப.
ஏன் என்ன பிரச்சனை?
உனக்கு என்ன கேட்டு உன்னை என்ன உன்னை என்ன கூட்டி வந்தனா?
ஆ என்ன கேட்டது? ஆ என்ன வேலை?
என்ன கூட்டி வந்தனா? நீ ஒரு அதுல பார்த்தா சாந்தமான முருகன் மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சு கொண்டு இருந்தேன். ஆ அப்ப சரி ஏதோ சிரிக்கிற உன்னை மூஞ்சியை பார்த்தா நல்லது சொல்லுவேன்னு உன்னை கூப்பிட்டது. நீ வந்தா உனக்கு
இல்ல இல்ல, நீ போன் பண்ணி அவன் போத்துல கொண்டு வந்திருக்க, அடிக்க வேண்டாம்.
பாத்தியோ பாத்தியோ பார் பார். நீ தான் இந்த வேலையை நான் காட்டுறேன் பாத்தியா? வா ஆமா, நான் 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 நான்
pichumani pichumani இவன் ஆமையை புரட்டுறான்.
இவன் உருட்டுறான், இவன் சுத்து சுத்தாண்டி சுத்துறான்.
சரியோ? இவன் உருட்டல்ல, ஆமையை புரட்டுறான்.
இவங்க இப்ப பந்தம் சுத்தினதை விட இவன் பயங்கரமா சுத்துறான் எங்களுக்கு.
ஓ
ஆ என்ன ஆ ஆ
இல்ல இல்ல கதையை கேள். நீ அவங்க எவ்வளவு அனுபவம் உள்ள ஆள் இப்ப கேட்டவனா காது வெடிக்கும். அதை விடு.
ஆ
இங்க வா, நீ விஷயத்தை சொல்லு. இப்ப வேற வெடிவான வெளிநாட்டுல என்ன சொல்ற செய்யற சொல்லு.
ஆ என்ன ஆ
அதை சொல்லி போட்டு நீ போயும். யாரை கேட்டாலும் நான் வெளிநாடு, நான் சுவிச்சு, நான் london, நான் அங்க, நான் இங்க. ஐயோ இப்ப நீ சொல்லு சொல்லு, இல்லாட்டி உனக்கு காதை பத்தி மிதிப்பேன்.
அட
இப்ப
அட குறவா, நான் வெளிநாடு
ஒரு தடி எடுத்து வாங்க. இன்றைக்கு மிதிக்கிற மிதி அந்த கம்பி முறிக்கல. அதை ரேவடி ரேவடி இளைஞர்கள் ரெண்டு கம்பி தாங்கோ.
போறான் போறான்.
தயா மாஸ்டர், சீலண்ண சீலண்ண தர்மா சார், தர்மா சார் அங்காலே ஏதும் இருக்கோ. இன்றைக்கு மிதிக்கிற மிதிக்கல இந்த கொண்டு வா கொண்டு வா. இது என்ன இது?
நீங்கள் ஆள் போ போ போங்க உங்களுக்கால ஓடி அவன் கம்பியோட வர்ற ஓடுவோம்ப்பா.
இவர் இப்ப சொல்லுவார் வேற.
போற விலைக்கும் மேல சேர்ந்து அடிக்க.
இங்க வா, நீ வா. மெக்கா இதப்படி மெக்கப்படி மெக்க கஷ்டமா கிடக்கிறேன் போடுவான். இப்ப வெளிநாட்டுல இருக்கிறார்கள் எல்லாம் சொல்ல போயிடும். இப்ப வெளிநாட்டுல நீ கோப்ப கழுவுறியோ அல்லது என்ன மேசன் வேலையோ அல்லது பெயிண்ட் அடிக்கிறியோ ஒரு எங்களை இங்க கேட்டா நீ கஷ்டப்படுற. அது சரி கஷ்டம், சொந்த மண்ணில் இருக்கிறவனாப்பா. இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை.
வெளிநாட்டு பிள்ளைகள் பார்த்து நிப்பினம் தானே, வெளி தான்.
போறடா, அவன் போறான்டா, போறடா, இங்க வாடா, துணைஞ்சு போ, இங்க போறான். ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள நீ படுத்துற பாடு. நீ எங்க போற?
ஏ
இரு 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 இரு. பெட்டைக்கு இங்க கடிதம் கொடுக்க போறான். இவனை பாத்திய இந்த இந்த வயல இவரு கடிதம் கேட்குது. இந்த அப்படி கொண்டே வேற வேறப்பா கொண்டே கொடு. ஒப்பரேட்ட சொல்லுவா, நான் சொல்லிக்கிறாங்க. இவன் அவன் படி இங்க படி, அதை படி, நீ கதையை மாத்தாத.
என்னவா என்ன கடிதம் கொடுக்குறாங்க?
வெளிநாட்டுல என்ன செய்யும்? அம்மா வெளிநாட்டுல பண்ண இவன் என்ன செய்யலாம் சொல்லுங்க. யாருக்கும் தெரியும்? என்ன தெரியாது?
என்ன? ஆ
என்ன கத்த வைக்காத, அடுத்த நிகழ்ச்சிக்கு போகணும். வெளிநாட்டுல நீ என்ன செய்யற?
உன்னை கத்த சொல்ல, நீ பேசாம இரு. இருந்தாங்க ப்ரோக்ராம் போடுறாங்க இந்திர விழாவுக்கு, இவ்வளோ சனம் வந்து நிற்குது. நீ இதுக்கு வந்து சில்லடு கடத்தி கொண்டு நிற்கிற மனுஷன்
அடே நான் அதுல போய் தேவைப்பாட ரெண்டு டீ குடிச்சிட்டேன்.
ஆளும் மண்டை.
சரிதானே?
அப்ப குடிச்சா போய் பாடு அதில் போய்.
வேர்க்குது.
ஆ
விஷயத்தை சொல்லு.
நான்
london ல என்ன செய்யற சொல்லு.
மிஸ்டர் கோதாரி, நான் வெளிநாடு.
இங்க வாங்க, இங்க வேற அந்த பிள்ளை சிரிக்கிற சிரிப்ப மூஞ்சக்கா தான் சரி. ஏண்டா அவனை கேட்டு கேட்டு அழுத்து போனேன். யாரும் தெரிஞ்சா சொல்றீங்களே அண்ணன். தும்பு முட்டாசுல கொஞ்சம் கலர் சேர்க்காத என்ன, அது மாதிரி ஓகே. ஆர் இங்க வாங்க. ஆர் இங்க வா, வெளிநாட்டுக்காரன் இங்க வா. pichumani, எனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாது.
ம். உனக்கு என்ன தெரியணும்ப்பா?
மண்டை வரைக்கிறது, மண்டை வரைக்கிற கடைக்கார கடைக்கார.
என்ன தெரியணும்?
வெளிநாட்டுல என்ன செய்யற சொல்லு.
சரி விடு, நான் கதை கேளு. ஆ என்ன அதான் உனக்கு தெரியணும்.
வெளிநாட்டுல என்ன செய்யற? ஓ இல்ல, நீ விட்டா பறந்துடுவ.
கையை விட்டு சொல்கிறேன். இல்லை நான் பறக்க மாட்டேன். எனக்கு என்ன ரெக்கையை கிடக்கு பறக்கிறது.
வெளிநாட்டுல என்ன செய்யற? இல்ல சொல்லு,
ஆ என்ன என்ன தெரியணும்?
வெளிநாட்டுல என்ன செய்யற சொல்லுங்க.
விசரா நான் வெளிநாடு.
அடே பதில் சொல்லிட்டு போடா.
நான் பதில் தான் தான் சொல்லுறேன்.
அடே என்ன pichumani ஒருக்கா பதில் சொல்லிட்டு போடா.
என்னடா சொல்லுடா.
அடே என்ன காத்தவராய் கூட்டு பாட வைக்கிறார். அவன் ஊதிட்டான் போடான். உன்னை விட மாட்டேன்.
என்ன?
அடுத்த நிகழ்ச்சியில வந்து கேப்பன் வரும்.
ஆ கிளிப்பா பாப்போம்.
இங்க ரைட் டைகர், நீ அவன் பதில் சொல்ல அப்புறம் நீ குரட்டை இல்லை. உன்னை நம்பி வீட்டுல வளர்த்தல. எந்த நேரம் சோம்பரி பிடிச்சு கொண்டு நீ அடே விட மாட்டேனா?
ஆ என்ன விட மாட்டா?
எந்த என்ன வேலை செய்யறான்னு சொல்ல மட்டும் உன்னை விட மாட்டேன்.
நான் சொல்லி போட்டேன், நான் வெளிநாடு.
ஐயோ எங்க இந்த மைக்கப்படி சரி நீங்க நடத்தும் பயக்கலாம் விசரம். என்ன என்னத்துக்கு இது பிடிச்சோம் நீங்க நிப்பாட்டு.